கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நீர்நிலைகளை பாதுகாக்கும் விதமாக முதல் கட்டமாக 1,50,000 பனை விதைகள் விதைக்கும் பணியினை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்து அனைவரும் ஒரு மரமாவது நம் வாழ்நாளில் நடவு செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளை பாதுகாக்கும் வகையிலும் வனப்பகுதியை அதிகரிக்கும் விதமாக 1,50,000 பனை விதைகள் விதைக்கும் துவக்க விழா வேப்பனப்பள்ளி ஊராட்சி ஒன்றியம் பிள்ளனக்குப்பம் ஊராட்சி வசந்தப்பள்ளி ஏரிக்கரையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் கவிதா, மாவட்ட வன உயிரின காப்பாளர் பகான் ஜெகதீஷ் சுதாகர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவின் போது வசந்தப்பள்ளி ஏரிக்கரையில் சுமார் 600 பனை விதைகள் விதைக்கும் பணியினை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் முதல் கட்டமாக துவக்கி வைத்து உரையாற்றும் போது, நீர்நிலைகளை பாதுகாக்கும் விதமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 1,50,000 பனை விதைகளை அனைத்து ஏரிக்கரையரகங்களில் பள்ளி, கல்லூரி மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் பனை விதைகள் விதைக்கப்பட்டு வருகிறது. இதில் பள்ளி, கல்லூரிகளை சேர்ந்த மாணவ, மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பனை விதைகளை ஏரிக்கரையோரம் விதைத்தனர். இதில் முதல் கட்டமாக இந்த ஏரியில் சுமார் 600 பனை விதைகள் விதைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மற்ற ஏரிக்கரைகளிலும் பனை விதைகள் விதைக்கப்பட உள்ளது. இதில் ஒவ்வொரு நபர்களும் தங்களது வாழ்நாளில் ஒரு மரமாவது நடவு செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டார். அப்போது உதவி திட்ட அலுவலர் சென்னகிருஷ்ணன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், வனத்துறையினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வந்து எடுத்துட்டு வருது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு சில மாதங்களாக சிஎஸ்ஆர் நிதி மூலம் என்ன பண்றோம், நம்ம வந்து நிலத்தை வந்து கவர்மெண்ட் கொடுத்துறோம். அதுல வந்து கம்பெனிஸ் வந்து மரம் நட்டு அதை வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப நல்ல வகையில போயிட்டு இருக்கு. அதோட ஒரு தொடர்ச்சியா வந்து பனை விதை. இப்ப பனை விதையோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம இங்க வச்சிருக்கோம் பனை விதை, அது பெருசா தண்ணி ஊத்தி பராமரிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது, அதுவே வந்து தானா வந்துடும். இப்ப மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணிருக்கோம், மத்தூர்ல வந்து ஒரு பனை நர்சரி முதன் முதலா தமிழ்நாட்டுல வந்து பனைக்குன்னு தனியா ஒரு நர்சரி போட்டு இப்ப வரைக்கும் 5.5 லட்சம் பனை விதைகள் வந்து அந்த நர்சரியில இருக்கு. அதை வந்து நம்ம மாவட்டம் முழுக்க நடுறதுக்கு உண்டான முயற்சிகள் ஈடுபட்டதோட முதல் கட்டமா இன்னைக்கு வந்து மாவட்டம் முழுக்க 1.5 லட்சம் பனை விதைகள் வந்து நம்ம நடுறோம். இந்த இடத்துல மட்டும் நீங்க எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 600 பனை விதை இந்த ஏரி கரையோரம் வந்து நீங்க நட்டுட்டு இருக்கீங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் நான் வந்து வச்சிருக்க கோரிக்கை என்ன அப்படின்னா, வந்து நம்ம ஒரே ஆள் வந்து 10,000 மரம் நடணும், 20,000 மரம் நடணும்லாம் இல்லை. நீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை நட்டு அதை வளர்த்தாலே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இந்த ஃபியூச்சர்ல வந்து ஒரு நல்ல பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த மரம் வளர்றதை பார்க்கறதும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனால வந்து மரம் நடுறதை வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் நட்டு அதை பராமரிக்கணும் அப்படின்றத வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கிறேன். நன்றி.
மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்கள் வழங்குகிறார்கள்.
ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, அவங்க வாங்க.
வணக்கம், என் பேர் வந்து வித்யா. நான் அறிஞர் அண்ணா காலேஜ்லேருந்து வர்றேன். ஃபர்ஸ்ட் பிகாம் சிஏ. நான் கலெக்டர் பார்த்தது, சார் பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பட் இந்த விவசாயம் பார்க்கறதுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. நானும் விவசாய குடும்பம் தான். அப்பாவும் விவசாயம் தான் பண்றேன். பட் எனக்கு விவசாயம் ரொம்ப பிடிக்கும். நான் படிச்சுட்டு விவசாயம் தான் படிக்கிறேன். பட் மரங்கள் இருக்கிறதுனால தான் மனுஷன் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த இயற்கை நல்லா சுவாசிச்சுட்டு இருக்காங்க. இந்த இயற்கை எப்பவுமே தொடர்ந்து வாழ்த்துக்கிறேன். பட் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து 1 லட்சம் இந்த இன்னைக்கு வந்து செடி நடுறாங்க. பட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி. மரம் வளர்ப்போம், மழையை பெறுவோம். ஏரிக்கு நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம் பனை மரம் நடுறதுக்காக. பட் நாங்கள் இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். இங்கே பனை மரம் எல்லாரும் நட்டிருக்கோங்க, நாங்களும் நட்டிருக்கோம். பட் இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 1 லட்சம் பனை மரம் நட்டிருக்காங்க. இந்த பனை வந்து எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பட் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
என் பேர் வந்து நேத்ரா. நான் அறிஞர் அண்ணா கல்லூரியில் வந்து வரேன், இருந்து வரேன். இங்கே வந்து வசந்த பள்ளிக்கு வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து பனை மரம் வந்து நட்டோம் நாங்கள் இன்னைக்கு. பனை மரத்தால் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அது வந்து நிறைய பேர் நட்டு இன்னைக்கு. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஏரி பக்கத்தில் விதைக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப நன்மைகள் உண்டு.